ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் 12 பார்க்க போகிறோம். அத்தியாயம் 12 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறுக்கிடும் உயிர்களும் கொக்கிகள் முன் சுழிகளும். நம்ம ஸ்ட்ரைட்டாகவே ரூல்ஸ்குள்ளே போயிடலாம். குறுக்கிடும் உயிர்கள் வாகாக எழுதுவதற்கு இர் இல் கொக்கி சேர்ந்த தொடருக்கிடையே குறில் வந்தாலும் கொக்கிகள் உபயோகிக்கப்படும். நெடில் வந்தால் கொக்கியை உபயோகப்படுத்தாமல் முழுவதுமாக எழுதப்படும். ஸோ இந்த எக்ஸாம்பிள் பாருங்களேன், இது ரொம்ப டீப்பாலாம் சொல்ல வேணாம். அடுத்த ரூல் பார்ப்போம். எக்ஸாம்பிள் பாருங்கள், பலமாக, அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறில் வந்துச்சு அப்படின்னா நம்ம முன்னாடி சாப்டரில் பார்த்தோம் இல்லைங்களா, பல் ஸ்டோக்கு பர் ஸ்டோக்கு, அதை வந்து அப்படியே போட்டுக்கலாம். அதுவே அந்த வார்த்தைக்கு நெடில் வந்துச்சு அப்படின்னா அதை தனியாக எழுதுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்த அப்படி சொல்லிட்டு அடுத்த ரூலே பாருங்களேன். இருந்தாலும் வாகாகவும் நீளமாக போகும் குறித்தொடரை சுருக்கி எழுதுவதற்கு இர் இல் சேர்ந்த தொடருக்கு இடையே எந்த இடத்தின் நெடில் வந்தாலும் அதை காட்ட கொக்கியிடப்பட்ட மெய்க்குறிக்கு நடுவே ஒரு குறுங்கோட்டு உயிர்க்குறி போடப்படும். லைக் இந்த மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது உங்களுக்கு நம்ம இப்போ எல்லா உயிர் குறில் நெடில் ரெண்டுக்குமே நம்ம பர் பல் ஸ்ட்ரோக் போட்டோம் அப்படின்னா நம்ம டிஃப்ரென்ஸ் காட்ட முடியாது அப்படின்றதுக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம குறிலுக்கு மட்டும் பர் பல் ஸ்ட்ரோக்கை வந்து போட்டுக்கலாம், நெடிலுக்கும் பர் பல் ஸ்ட்ரோக்கை போட்டுட்டு இந்த மாதிரி நடுவில் வந்து ஒரு சிறிய கோடு போட்டு காமிச்சிடலாம். அந்த சிறிய கோடு போடலை அப்படின்னா அது வந்து குறில், அந்த மாதிரி குறுங்கோடு வந்து போட்டோம் அப்படின்னா அது வந்து நெடில் அப்படின்ட்டு டிஃப்ரென்ஸ் சொல்கிறாங்க. இப்போ இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, பலமாக அப்படின்னா பல ஸ்ட்ரோக்கு மா க பலமாக. இதுவே வந்து பாலமாக அப்படின்னா பாலமாக இருக்கிறார் அந்த மாதிரிலாம் வருதுங்க இல்லையா. ஸோ இதே மாதிரி தான் பலமாக இந்த மாதிரி இந்த பல ஸ்ட்ரோக்கில் நடுவில் ஒரு சின்ன கோடு, அதாவது கட் பண்ணுற மாதிரி போட்டோம் அப்படின்னா இது வந்து நெடில் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வந்து பாலமாக, இது வந்து பலமாக. ஸோ எங்கெல்லாம் இந்த மாதிரி நெடில் வருதோ, அதாவது இந்த இர் இல் கொக்கிகளுக்கு அந்த இடத்துல நெடிலுக்கு முதல் ஸ்ட்ரோக்கில் இந்த மாதிரி சிறிய குறுக்கு கோடு வந்து போட்டு விட்டுறோம் அப்படி, அது வந்து நெடில் அப்படின்ட்டு நமக்கு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க கார்கள். ஸோ இது வந்து அந்த மாதிரி குறுக்கு கோடு போட்டாலும் நிலை வந்து இருக்குங்க இல்லையா. நம்ம முதல் நிலை, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, அந்த நிலையில் எந்த மாற்றமும் இருக்காது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ கார்காலம், கார்காலம் கா இக்கு ப்ளஸ் ஆ அப்படிங்கும்போது உங்களுக்கு நெடில் வருதுங்க இல்லையா. அப்போ கர் ஸ்ட்ரோக் போடுறோம், காலம்க்கு ஸ்ட்ரோக் போடுறோம். இப்போ கார் அப்படிங்கும்போது குறுக்கு கா, இப்போ முதல் இதில் குறுக்கு கோடு போட்டு விட்டுறோம். ஸோ இந்த இது காலம் வருது, இதுக்கு தேவையில்லைன்னா தேவையில்லை. Because நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்க்கு மட்டும்தான், ஸ்டார்டிங் ஸ்ட்ரோக்குக்கு மட்டும்தான் நெடிலா குறிலான்னு பார்க்க போகிறோம். ஸோ இது சப்போஸ் வந்து இந்த குறுக்கு கோடை வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா கற்காலம், கற்காலம் அப்படின்னு கூட மாறிடலாம். கற்காலம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கற்காலம். ஸோ இந்த ஒரு கோட்டில் வந்து ஒரு வேர்டோட மீனிங்கே மாறுது இல்லைங்களா. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி கோரிக்கை, பூர்த்தி, கோரிக்கை இக்கு ப்ளஸ் ஓ இரண்டாம் நிலையில் போடுவோம் இல்லைங்களா. கோரிக்கை, கோரிக்கையெல்லாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்து பாருங்க, மேற்சொல்லிய விதியின்படி கொக்கி போட்டு எழுதக்கூடிய குறித்தொடர்களை கூட வார்த்தைக்கு வார்த்தை வித்தியாசப்படுத்தி காட்ட வேண்டிய இடங்களில் ஒரு வார்த்தை கொக்கிடணும், மற்ற முழுவதும் எழுதப்படுவது. ஸோ இது ஒன்றும் இல்லைங்க. இப்போ ரெண்டு ஸ்ட்ரோக்குமே வந்து ஒரே மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்தே அப்படிங்கிறதுக்கும் இந்த மாதிரி எழுதலாம், இல்லை இந்த மாதிரி எழுதலாம், பா இர் தே. அதே மாதிரி பாராதேக்கும் நம்ம இப்படி எழுதலாம் இல்லையா, பாராதே. Because bar stroke போட்டு பர் ஸ்ட்ரோக் போட்டு அடிச்சு விட்ருக்காங்க. அப்போ என்ன வரும், நெடில் வரும், பார் தே பாராதே. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து நம்மளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க சொல்கிறாங்க. இப்போ பார்த்தே பாராதே அப்படின்னு அடிக்கடி வருதுன்னா நம்ம பார்த்தேங்கிறதுக்கு இந்த ஸ்ட்ரோக் வச்சுக்கலாம், பாராதேக்கு இந்த ஸ்ட்ரோக் வச்சுக்கலாம், இல்லை ஆர் வைஸ் வெர்சா பார்த்தேக்கு இதை வச்சுக்கலாம், பாராதேக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு சஜஷன் தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு வந்து எப்படி ஸ்ட்ரோக் போட்டாலும் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவேன், இது வந்து பார்த்தேவா இல்லை பாராதேவா அப்படின்னு அந்த பேசேஜில் நம்மளால் ரீட் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். Because நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா, பேசேஜில் முன்னாடி வார்த்தை பின்னாடி வார்த்தை அந்த கான்டெக்ஸ்ட் வச்சு அங்கே என்ன வேர்டு சூட் ஆகும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படிங்கிறதுனால இந்த பாயிண்ட் வந்து நமக்கு தேவையில்லை. இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், நல்ல அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு ஷார்ட் ஒரு ஸ்ட்ரோக் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நல் ஸ்ட்ரோக் போட்டு நடுவில் குறுக்கு கோடு போட்டோம் அப்படின்னா அது நல்ல அப்படின்ற மீனிங். நல் ஸ்ட்ரோக் போட்டு குறுக்கு கோடு போடுறோம். இதோட மற்ற ஸ்ட்ரோக் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லது அப்படின்ட்டு போடுறாங்க. நல்லது அப்படின்னா நல் ஸ்ட்ரோக் போடுறோம், அதுலேருந்து தூ ஸ்ட்ரோக் இணைச்சி விட்றோம். இது எப்படின்னா நல் ஸ்ட்ரோக் போட்டு தூ போட்டு அதுக்கப்புறம் தான் குறுக்கு கோடு போடணும். அடுத்து தூவுக்கு உண்டானது. நல்லவை அப்படின்னா நல் ஸ்ட்ரோக்கு வை, நல்லவை. நல்ல காலம், இப்போ நல்ல காலம், நல் போட்டு நடுவில் அடிச்சு விடணும், மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்க, இதே போல் ஒரு வினைச்சொல்லோடு கடைசியில் கொல்ல என்பது வந்தால் அதற்கு அந்த கல் ஸ்ட்ரோக் போட்டு அதை அடிச்சு விட்றாங்க, நடுவில் குறுக்கு கோடு போடுறாங்க. இப்போ கொல் அமைத்துக்கொள் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னீங்களா, இப்போ அ மை து கொல் அமைத்துக்கொள் அப்படின்ற, இப்போ அமைத்து கொள்ள அப்படின்னு வரும்போது இந்த கொல் ஸ்ட்ரோக்கில் நடுவில் குறுக்கு கோடு போடுறாங்க, அமைத்து கொள்ள, கூடிக்கொள்ள. அடுத்து பாருங்க, இர் இல் கொக்கிகளுக்கு முன் சுழிகள். இர் கொக்கியுடைய சுழி கோடுகளுக்கு முன் ஆரம்பத்தில் சா அல்லது ஸ்வா குறிய சுழி வந்தால் கொக்கியுள்ள பக்கமாகவே, அதாவது வலது வாட்டமாக அந்த சுழிகள் எழுதப்படும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இர் கொக்கி போடுறாங்க இல்லையா, இப்போ ஃபஸ்ட்டு இந்த சுற்றம்னு எடுத்துக்கோமே. சுற்றம் அப்படின்னு இற்றம் எப்படி எழுதுவோம்? சுற்றம் அப்படின்னு மூன்றாவது பிளேஸில் எழுதுவோம். அப்போ இற்று தான் வந்து தேர்ட் பிளேஸ் போகும். இற்றம் இப்படி எழுதுவோம் இல்லைங்களா. இப்போ அந்த சாவுக்கு வந்து சாவுக்கு வந்து நம்ம சிறிய சுழி போடுவோம் இல்லைங்களா. அந்த சிறிய சுழி எப்படி போடுவோம் அப்படின்னா இந்த இற்றா போடுறோம் இல்லைங்களா, இதோடதுலேயே சிறிய சுழி போட்டுக்கலாம். ஸோ இதை படிக்கும்போது எப்படி படிக்கணும்னா இதுக்கு உயிர்க்குறி நம்ம முன்னாடி சு வச்சிருவோம். இது எப்படி படிக்கணும் அப்படின்னா சு இந்த ஸ்ட்ரோக் இற்றம். ஸோ அந்த சுற்று அந்த சு இற்றம், சுற்றம். அந்த சுற்றுன்னு தான் படிக்கணும். ட்ரம், சுற்றம். ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இற்கொக்கி போடுறோம். இப்போ சீக்கிரம் அப்படின்னு இருக்கு. கர், கரம் அப்படின்ட்டு. இப்போ கர் எப்படி போடுவோம்? கர். கரம் அப்படின்னா அதுலேயே இந்த மாதிரி சொல்லி சொல்லுவாங்களா? அப்போ அந்த சி எங்கே போடுவோம்? அதுக்கு உண்டான சுழி எங்கே போடுவோம்னா, இந்த கர் ஸ்டோக்லேயே வந்து நம்ம அந்த சியை போட்டுடணும். அதுக்கு உண்டான மெய்க்குறியை கரெக்டாக நம்ம வச்சுக்கணும். சீக்கிரம். ஸோ நம்ம எழுதும்போது சீக்கிரம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம். ஸோ இந்த மாதிரி தான். இப்போ ஸ்வீகரி அப்படின்னா இஸ்வாக்கு பெரிய சுழி போடுவோம் இல்லைங்களா? கரி அப்படின்னு எப்படி எழுதுவோம்? கர் ஸ்டோக் இப்படி போடுவோம். இப்போ ஸ்வீகரி அப்படின்னா பெரிய சுழி, பெரிய சுழியிலேருந்து இந்த மாதிரி ஸ்வீகரி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட், நல்லா பார்த்துங்க. எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கே வந்து எக்ஸாம்பிள் எழுத எழுத உங்களுக்கே புரியும். ஆனால் இல் கொக்கியிடப்பட்ட நேர்கோடுகளுக்கும் இர் இல் கொக்கியிடப்பட்ட வளைவு கோடுகளுக்கும் சா சுழி மாத்திரம் கொக்கிக்குள் கொக்கி சுழி இரண்டையும் சுலபமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எழுதப்படும். ஸோ இந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. கொக்கிக்குள் கொக்கி, அதாவது நேர்கோடுகளுக்கு இல் கொக்கியிடப்பட்ட இடத்துல கொக்கிக்குள் கொக்கி வந்து போடுவோம் அப்படின்றாங்க. இப்போ ஒரு சுழி அப்படின்னு இருக்கு பார்த்துங்களேன். சுழி அப்படின்றத லீ லா லால முடியுது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுவோம்? அந்த லீக்கு ஆல்ரெடி இந்த மாதிரி கொக்கி வரும். அப்போ அந்த சாவை எப்படி போடுவோம் அப்படின்னா அந்த கொக்கிக்குள்ளேயே வந்து வர்ற மாதிரி போடுவோம். ஸோ அப்போ நீ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி, அதாவது சா வந்து உங்களுக்கு தனியாக தெரியணும். அதே மாதிரி லீக்கு உண்டான கொக்கியை உங்களுக்கு கேப் விட்டு இடம் தெரியணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இர் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை அந்த கொக்கியோடய சேர்த்து எழுதிடுவோம். ஸோ இல்லுல வருது அப்படிங்கும் போது நம்ம அந்த கொக்கிக்குள்ளே சா கொக்கியை போட்டு விடணும். இப்போ சகலத்திற்கும் கலை அப்படின்றது இப்படி போடுவோம் இல்லைங்களா? இப்போ சகல அப்படின்னா சா போட்டு கலை. ஸோ அந்த கொக்கிக்கும் சாவுக்கும் இடையில இருக்கிற அந்த கேப் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ சின்ன கேப் வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சகலத்திற்கும் திற்கும் சகலத்திற்கும் பேசினார். இப்போ அடுத்து இது பாருங்களேன். கொக்கியிடப்பட்ட வளைவு கோடுகள், வளைவு கோடுகள் கொக்கியிடப்பட்ட வளைவு கோடுகளுக்கும் ரெண்டுக்கும் கேப் விட்டு சுழி தனியாக அந்த வளைவு தனியாக தெரியணும். இப்போ வளைவு கோடுகள் ஸோ அதை விட்டுருங்க. அடுத்தது கான்செப்ட் பாருங்களேன். இப்போ பேசினார், பேசினாரில் வந்து சா வந்து நடுவில் வருது, ஸ்டார்டிங்கில் வரல, நடுவில் வருது. நடுவில் வரும்போது அந்த சா தனியாக தெரியணும், நர் ஸ்டோக் தனியாக தெரியணும். அதே மாதிரி தான் இங்கேயும் போட்டிருப்பாங்க பாருங்கள். பரஸ் பரம் அப்படின்னு வரும்போது பர் ஸ்டோக்கு தனியாக தெரியுது. ஸோ நம்ம சா வந்து ஸ்டார்டிங்கில் வந்தால் மட்டும்தான் இந்த சுற்றமே பாருங்களேன், இது வந்து சுற்றம். ஸோ சா வந்து ஸ்டார்டிங்கில் வந்தால் மட்டும்தான் அந்த உயிர் கொக்கி இர் இல் கொக்கியோட வந்து சேர்ந்து வரும். ஸோ அது நடுவில் வரும்போது அந்த கொக்கியுமே வந்து தனியாக வரணும். இப்போ பேசினார் அப்படிங்கும்போது பேசினார். ஸோ அந்த சா தனியாக தெரியுது, இந்த நர் ஸ்டோக்கு தனியாக தெரியுதுங்களா? இது ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா பேசு அப்படின்னு இந்த மாதிரி எழுதுவோம். ஸோ நர் ஸ்டோக்கு இதுலேருந்து கண்டினியூ பண்ணி இப்படி எழுதுவோம். இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் அந்த கேப்பு தெரியுது இல்லைங்களா? பேசினார், பரஸ்பரம், பரஸ் பரம்.
ஸோ பரஸ் இசு முடிஞ்சிருச்சு. அந்த பரம்க்கு உண்டான கொக்கிக்குள்ளே தான் வந்து நம்ம அந்த கொக்கிக்குள்ளே தான் வந்து இந்த சிறிய சுழியை போடுறோம். அடுத்து பாருங்க, பசுக்கள். பசு கல். கல் வரும்போது நம்ம வந்து சிறிய கொக்கிக்குள் கொக்கி அப்படின்ற கான்செப்ட் படி தான் நம்ம போடணும். இந்த கொக்கிக்குள் கொக்கி கான்செப்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்னாடி நமக்கு யூஸ் ஆகும். அடுத்து நடுவிலே ஸ்கர் என்பது கீழ்கோடுகளுக்கு பின் வந்தால் கீழ்கண்டபடி எழுதப்படும். ஸோ ஸ்கர் அப்படிங்கிறதுக்கு மட்டும் அவங்களே வந்து ஒரு ஸ்ட்ரோக் கொடுத்துட்டாங்க. ஸ்கர் அப்படின்றது எப்படி எழுதுவோம்னா இப்படி ஸ்கர், அதாவது கர் தான், அதில் வந்து இஸ்கா போட்டுரும். அதாவது சிறிய சுழி தான் இது ஸ்கர். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், பாஸ்கரனா. ஸோ இது வந்து பா இஸ்கர் நா, பாஸ்கரனா. நாக்கு எப்படி போடுவோம்? முதல் எழுத்துல இன்ட்டு மார்க் போடுவோம். இதை ஸ்டார்டிங்கில் படிச்சிருப்போம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாஸ்கரனா. இப்போ பேசுகிறவை, சூகிறவை, இஸ்கர் அப்படி வருது இல்லைங்களா? பேசுகிறவை, பேசுகிறவை. அடுத்து பாருங்க, பயிற்சி 38. இது ஒன்று ஒன்றும் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிஸ் ஹோம்ஒர்க் எழுதுங்க. அடுத்து சுருக்கங்கள். சுருக்கங்கள் கொஞ்சம் நிறையாவே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதிகார அல்லது அதிகாரி, அதாவது தா போட்டு கர் ஸ்ட்ரோக் போட்டிருக்காங்க, அது முதல் நிலையில் வரணும். அதிகார அல்லது அதிகாரி. அடுத்து காலா கிராமத்தில், கல் ஸ்டோக்கு கர் ஸ்டோக்கு இல் கிராமத்தில். அபிப்பிராயம், அபிப்பிராய அப்படின்னா பா பர் ஸ்டோக்கு. அபிப்பிராயம் அப்படின்னா அதே மாதிரி பா பர் ஸ்டோக்கில் இம் போட்டு விட்றாங்க. அபிப்பிராய பேதம் அப்படின்னா அதே மாதிரி தம் ஸ்டோக்கு போட்டுவிட்டாங்க. அடுத்து காலத்திற்கு ஏற்ப, காலத்திற்கு ஏற்ப கால் கர் ஸ்டோக்கு ப காலத்திற்கு ஏற்ப. இன்றியமையாதது, இன்றிக்கு நமக்கு தெரியும், இன்றி ம து போட்டுறாங்க, இன்றியமையாதது அல்லது இன்றியமையாத. மேற்படி யார், மேற்படி நமக்கு தெரியும் இல்லையா, மேற்படி யாருக்கு இர் ஸ்டோக்கு. அதற்கு தர் போட்டு கு போட்டாங்க அதற்கு. இதுவே எதற்கு அப்படின்னு வந்துச்சுன்னா இரண்டாம் நிலை, இதற்கு இதற்கு மூன்றாம் நிலை, இந்த மாதிரி. அடுத்து ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொருவர் அப்படின்றது நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம் இல்லைங்களா, ஒவ்வொர் அப்படின்ட்டு டபுள் the stroke ஒவ்வொருவருக்கும். அடுத்து சமயோசிதமாய், சம ஸ்டோக்கு இச்சா ஸ்டோக்கு சமயோசிதமாய். அடுத்து ஒருவருக்கொருவர், ஒருவருக்கு ஒருவர். அடுத்து பாருங்க தற்கால நிலைமை, தர் ஸ்டோக்கு கால ஸ்டோக்கு my stroke தற்கால நிலைமை. ஒருவரோடு ஒருவர் அப்படின்னா ஒருவரோடு ஒருவர், வர் வர், ஒருவரோடு ஒருவர். அடுத்து எதிர்கால நிலைமை, ஏ போட்டு தர் ஸ்டோக் போட்டாங்க, கா மாய் எதிர்கால நிலைமை. அடுத்து ஒருவரை ஒருவர், ஒருவரை ஐ போட்டோம்னாலே நமக்கு தெரியும். அடுத்து பாருங்க நாளை விரைவில், நா லா டா இல் போட்டிருக்காங்க. எல்லாவற்றிலும், எல்லாருக்கும் நமக்கு தெரியும் இரண்டாம் இடத்துலேருந்து லா ஸ்டோக்கு, எல்லாவற்றிலும் நம்ம எப்படி எழுதிக்கலாம், எல்லாவற்றிலும், எல்லா ஸ்டோக்கு ட்ரா ஸ்டோக்கு லும் எல்லாவற்றிலும். அடுத்து நாலா வட்டத்தில், டா போட்டு தல் ஸ்டோக் போட்டாங்க நாலா வட்டத்திற்கு. அடுத்து சர்வகலா சாலை, சர் ஸ்டோக்கு கலா ஸ்டோக்கு சாலைக்கு.
இது பாருங்க, பெருமை தங்கிய, பெருமை தங்கிய. ஸோ இந்த பெரிய சுழி வந்து கான்செப்ட் வந்து பின்னாடி ஒரு சாப்டரில் பார்ப்போம், அதை நான் என்னன்ட்டு சொல்கிறேன். அடுத்து நல்லது பொல்லாதது. ஸோ நல்லது, இது பாருங்கள், நல்லது, நல்லதுக்கு உண்டானதை போட்டோம். அதுலேருந்து பாஸ்டோக்கை வெட்டியிருக்காங்க. இது வெட்டும் முறைன்ட்டு நம்ம பின்னாடி சாப்டரில் பார்ப்போம், அப்போ உங்களுக்கு இது புரியும். நல்லது, அதுலேருந்து பா வெட்டி விட்டோம்னா நல்லது பொல்லாதது. அடுத்து பாருங்கள், பிரஸ்தாபித்து பர் ஸ்டோக்கு is போட்டுட்ருக்காங்க. அதுக்கு அதற்கேற்றபடி தர் ஸ்டோக்கு இட்ரா ஸ்டோக்கு படிக்கு இந்த தனி சுருக்கம். அடுத்து தற்பொழுது, தற்பொழுது, தற்போது நம்ம மேலேயே பார்த்தோம் இல்லைங்களா. அடுத்து அவற்றை, வா ஸ்டோக்கு இற்றை ஸ்டோக்கு, அவற்றை, எவற்றை அப்படின்னா இரண்டாம் நிலையில், இவற்றை அப்படின்னா மூன்றாம் நிலையில். அப்பொழுதாகிலும் சகோதர சகோதரிகளே, ஸோ ஸ்டோக்கெலாம் பார்த்துங்க. அடுத்து சில வினை சுருக்கங்களும் கொடுத்துருக்காங்க. நம்ம தது வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தது அப்படின்றது நம்ம சிறிய கோடு நேர் கோடு பார்த்தோம் இல்லைங்களா. ததற்கு அப்படின்னா அதுலேருந்து தர் ஸ்டோக்கு கு ததற்கு. கொடுத்ததற்கு, கொடுத்ததற்குனா கோ டு ததற்கு, கொடுத்ததற்கு. அடுத்து ததனால், கொடுத்ததனால் அப்படின்னா கொடு ததனால், கொடுத்ததனால். தீர், மூன்றாவது இடத்துல கொடுத்தீர் அப்படின்னா கொடு தீர், இது ஜாயின் பண்ணி வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நர், நார், நீர், இந்த மாதிரி பாடினார், பாடி நார், பாடினார். ஸோ அந்த மாதிரி வர், வார், வீர், இது நம்ம வர் ஸ்டோக் நமக்கு தெரியும். பர், பார், அது பர் ஸ்டோக் தெரியும். நாள், மல், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். மற்போனால், சொல்லாமற் போனால், அந்த மாதிரி. திருந்தால், இது திருந்தால். ஸோ அதை வச்சு உங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க, இதுவும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பயிற்சி 40 வந்து நமக்கு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வாட்டி படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ that's all இந்த வீடியோ. அத்தியாயம் 12 வந்து பார்த்தோம். அத்தியாயம் 12ல் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், கிளாரிஃபை பண்ணிடலாம். கைஸ், ஃபைனலி thanks for வாட்சிங்.